இந்த கடையில் வந்து சிக்கன் வாங்கினேன் ஆ கிரில் வாங்கினேன் நான் அப்பயும் அந்த பையன் ஹீட் பண்ணும்போது நான் அந்த சொல்லி தான் கேட்குறேன் ஏன்னா சின்ன பிள்ளையை சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி நான் அந்த சொல்லி தான் கேட்குறேன் இதை இப்போ அந்த பையனை சுராப்பில்ல இல்லை ஒன்றும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாப்பில் வீட்டில் கொண்டு பிரித்து பார்த்தோன்னா வாட அடிக்குது வாடை அடித்தோம் சின்ன பையன் சாப்பிட்டோனே என் மகன் அதிகமாக சாப்பிடல என் மையம் சாப்பிட்டான் சின்ன பையன் சாப்பிட்டான் அவனுக்கு எட்டு வயசு ஆக போகுது அவன் சாப்பிட்டோன்னே அவனுக்கு வாந்தி வந்துருச்சு நானும் இல்லை ரெண்டு பேர் சாப்பிட்டேன் சாப்பிட்டோன்னே வந்துச்சு அப்படியே ரிட்டர்ன் கொண்டு வந்தேன் இங்கே கொண்டாந்து கேட்டோம்னா மன்னிப்புங்கிறாப்புல இதை வந்து என்னை மாதிரி அடுத்த அடுத்த பிள்ளையாரை சாப்பிடக்கூடாது அந்த ஒரு உரான் இருக்கா நான் பத்து கிலோமீட்டரு ஏன் ஒரு கிலாக்கரை கிடையாது நான் வந்து ஏர்வாளுந்து வரேன் எனக்கு அங்கேருந்து பத்து கிலோமீட்டர் அவ்வளோ தூரம் இங்கேருந்து வரேன் என்னை மாதிரி அடுத்த பிள்ளையாரை சாப்பிடக்கூடாங்கிற ஒரு இதுக்காண்டி நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் இது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேணும் என்ன கடை கடைப்பேர் கடை பேர் வேணாம் அபிபி கிலாக்கர வளைவுலே பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது எப்போ இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் எட்டரை மணிக்கு வாங்க ஏர்வாள் இங்கே வந்து வாங்குறேன் அப்போ நான் அவர்கிட்ட சொல்லி தான் வாங்குறேன் அவர்கிட்ட அப்போ அவர் வந்து என்ன அப்போ அவர் ஹீட் பண்ண ஹீட் பண்ணுறாரு இது வந்து கிரில் வந்து ஹீட் பண்ணக்கூடாது அப்போ ஹீட் பண்ணும்போது அவரை நான் சொல்லி தான் கேட்குறேன் பாய் என்ன பாய் கிரில் ஹீட் பண்ணுறீங்களா அப்படின்னு அந்த பையன் கேட்குறேன் அந்த பையன் என்ன நல்லா இருக்கும் அப்பையும் சொல்லி கேட்குறேன் சின்ன பிள்ளைய சாப்பிட்றது அப்படின்னு கேட்குறேன் சின்ன பிள்ளையை சாப்பிட்றது அப்படிங்கிறேன் நல்லா இருக்கும் அப்படின்னு கொண்டு போய் ஒரு ஒரு நிமிஷம்னால பிரிச்சாச்சு பிரித்து பார்த்து சாப்பிட பார்க்குறேன் அப்படியே வாடடிக்குது அதை அப்படியே கொண்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் இது கடுமையாக நடவடிக்கை ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்